ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
சரியான நேரம் வரும்போது செய்தியாளர்களை விஜய் சந்திப்பார் என்று நடிகரும் அவரது நண்பருமான சஞ்சீவ் தெரிவித்துள்ளார். வேடுவன் வெப் தொடர் தொடர்பான செய்தியாளர் சந்திப்பில் பேசிய சஞ்சீவ், விஜய் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு இவ்வாறு பதிலளித்து பேசினார்.
அவங்க நண்பர் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் இருக்கிறாரு. அவர் பண்றது சரியா தப்பாங்கிற மனநிலையில் இருக்கீங்களா இல்லை என்ன? ஏன்னா எல்லாருக்குமே வருத்தமும் இருக்கு, அவர் மேலே அனுதாபமும் இருக்கு.
நீங்கள் சொன்னது ரெண்டுமே கரெக்டுண்ணே. மனசும் வருத்தமாக இருக்குது, உடம்பும் சரியில்லை தான். மனசு வருத்தம் வந்து அங்கே இறந்தவங்களுக்காக தான். என்ன இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். அதான் விசாரிக்கிறாங்களே, விசாரிச்சு என்ன உண்மை என்ன உண்மைங்கிறது வெளில வரட்டும்.
பிரஸ்ஸ சந்திக்கணும்ன்ற ஒரு தைரியம் இருக்கு அவருக்கு, விஜய் அவர்களுக்கு.
ஏன்னா அவருக்கு என்னென்ன பயம்,
இது வரைக்கும் பிரஸ்ஸ கூப்பிட்டு எந்த இதுவும் பேசலையே அவரு.
கரெக்டான நேரம் வரும்போது பண்ணுவாரா இருக்கும்.
இலங்கை நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் 47 பேரை கைது செய்த இலங்கை கடற்படையினர் 5 விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இதில் 30 மீனவர்கள் ராமேஸ்வரத்தையும் 17 பேர் காரைக்காலையும் சேர்ந்தவர்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நாட்டின் செயல் பிரதமரை போல அமித்ஷா நடந்து கொள்வதாக மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். மேற்குவங்க மாநிலத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வாக்காளர் பட்டியல் திருத்தம், வெள்ள நிவாரண புறக்கணிப்பு உள்ளிட்ட விவகாரங்களில் மத்திய அரசை கடுமையாக சாடினார். பிரதமரை போல அமித்ஷா நடந்து கொள்வதாகவும் அவரிடம் பிரதமர் மோடி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் மம்தா தெரிவித்தார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.